Hi friends, welcome to our channel. எல்லாருக்கும் ஈத் முபாரக். இன்னைக்கு வந்து நோன்பு பெருநாள். காலையில் போயிட்டு சிறப்பாக தொழுதுட்டு எல்லாம் துவா செஞ்சுட்டு எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு சொல்லி துவா செஞ்சுட்டு வந்தாச்சு. அதாவது வந்து நான் இப்போ வந்து பழைய சட்டை போட்டிருக்கேன். நான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா முடி வெட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனேன். அப்போ வந்து ஓனர் அம்மா ஒரு வேலை கொடுத்துட்டாங்க. போய் நான் நேற்று ஒரு ஸ்வீட் கடையில் ஆர்டர் கொடுத்துருக்கேன், நீ அங்கே போய் ஸ்வீட் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் இப்போ அந்த சட்டையோடி அப்படியே போயிட்டு சரி ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அப்புறம் முடி வெட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே சட்டையில் அப்படியே வந்துட்டேன். முடி வெட்டுற கடை திறந்துருக்கா என்னன்னு தெரியல. காலையில் என்ன ஆகிப்போச்சு, நேற்றுலேருந்து சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரி ஒரு 1:30 2 மணி வரைக்கும் வேலை இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் படுக்கிறதுக்கே 3 மணி ஆகிட்டு 3 மணிக்கு படுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து விடிய காலையில் 5:45க்கு தொழுகை. அப்போ விடிய காலையில் நேரத்தோடி எந்திரிச்சு குளிச்சுட்டு எல்லாம் க்ளீன் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் இஸ்திரி இஸ்திரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பள்ளிக்கு போய் தொழுதேன். தொழுதுட்டு அதுக்கப்புறம் வந்தேன். அப்புறம் அவங்க சொன்னாங்க 6 மணிக்கு எனக்கு விடிய காலையில் கார் வேணும். அவங்க எப்போதும் பெருநாளைக்கு வந்து அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு வருவாங்க. அப்போ இந்த தடவையும் அதே மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் வந்து சரி ரெடியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடியாக இருந்தேன். அவங்க ஃபோன் பண்ணலை. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பார்த்தேன் 2 காருமே இல்லை. என் கார் மட்டும் தான் இருந்துச்சு. மற்ற 2 காரும் அவங்க பையன் காரு பொண்ணு காரு ரெண்டுமே வெளியே போயிட்டு அப்போ அவங்க காரில் போயிட்டாங்கங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்தேன். எனக்கு வந்து பசியை விட எனக்கு தூக்கம் ரொம்ப முக்கியமாக போச்சு. தூக்கம் அதிகமான தூக்கம் வந்துட்டு அப்புறம் நான் என்ன செஞ்சேன், கொஞ்ச நேரம் ஊருக்கெல்லாம் எல்லாத்துக்கும் அனுப்ப வேண்டிய மெசேஜ் எல்லாம் அனுப்பி அனுப்பி முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் ஃபோன் பேசிட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்கிட்டேன். தூங்கிட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு என்கிட்ட காய்கறி தக்காளி காளி எதுவுமே வாங்கலை. இப்போ கண்டினியூவாக அதாவது இந்த நோன்பு கடைசியில் ஃபுல்லாக டெய்லர் கடை அங்கே அங்கே பர்ச்சேசிங்னு சொல்லிட்டு எல்லாம் பெண்டை கலத்திட்டாங்க. அதனால் நான் எந்த பொருளுமே வாங்க முடியாதனால சாப்பாடுக்கும் ஒன்றும் இல்லை, விடிய காலையில் நாஷ்டாவும் இல்லை. மத்தியானம் இன்னைக்கு பெருநா அது மட்டும் ரவையை கண்டி சாப்பிட்டேன். வயிறு பசிக்குது வேறு என்ன செய்ய அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஆர்டர் போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிரியாணி ஏதாவது ஆர்டர் போட்டால் ஹோட்டலில் வரும். ஆனால் வந்து இப்போ அதை சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இருக்காது. அதனால் இப்போ நமக்கு வயிறு பசிக்கு தற்சமயத்துக்கு என்ன செய்யணும், ரவையை கண்டி பிரியாணி நாளைக்கு கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பெருநா அது மட்டும் ரவையை கண்டி சாப்பிட்டாச்சு. காருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப தூசி அடைஞ்சு போய் கிடந்துச்சு. அது பாட்டு கடக்கட்டுன்னு விட்டுட்டேன். நான் பெருநாளைக்கு எப்போதுமே வந்து விடிய காலையில் கழுவிடுவேன். காரணம் என்னென்னா அவங்க வந்து புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வருவாங்க. அப்போது காரில் ஏறும்போது காரு வந்து பளபளன்னு இருக்கணும், அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸில் எல்லாம் தூசி படும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. அதனால நான் ஒவ்வொரு பெருநாளைக்கும் நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாள், இந்த 2 பெருநாளைக்குமே விடிய காலையில் நேரத்தோடு எந்திரிச்சு காரெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி பளபளன்னு எல்லா காரையுமே வாஷ் பண்ணி விட்டுருவேன். ஆனால் இந்த பெருநாளைக்கு அவங்க ராத்திரி 3 மணி ஆனதுனால நமக்கு எந்திரிக்கவும் முடியல. எனக்கு ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தூக்கம் கிடச்சிது. அதை தூங்கிட்டு அதுக்கப்புறம் பள்ளிக்கு போகிறதுக்கு தான் நேரம் சரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்று ஒரு பெரிய சம்பவம் ஆகிப்போச்சு. சம்பவம்னா ஒரு கதையாகிப்போச்சு. நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அது ட்விஸ்ட்டு வேறு மாதிரி போயிட்டு அது நான் உங்களுக்கு வீடியோக்கு பின்னாடி நான் சொல்கிறேன்.
இப்போ வந்து நம்ம ஸ்வீட் கடையில் போய் ஸ்வீட்டை வாங்கி அவங்களுக்கு கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் முடி வெட்டுற கடை ஓப்பனாக இருந்துச்சுன்னா முடி வெட்டிட்டு, அதுக்கப்புறம் உண்டான வேலைகள் என்ன ஏதுங்கிறத பார்க்கணும். நீங்கள் வந்து Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, இன்னைக்கு வீடியோவில் என்னென்ன நடக்குங்கிறத பார்க்கலாம் வரிசையாட்டு. பாருங்க, நான் இப்போ வந்து நான் காரை க்ளீன் பண்ணனால அது ஃபுல்லாகவுமே வந்து தூசியாக தான் இருக்குது. ஏன்னா அது இப்போ நம்ம போயிட்டு எல்லா காரையும் நம்ம இன்னைக்கு க்ளீன் பண்ணக்கூடாது. இப்போ மழை வர்ற மாதிரி கூராப்பாக இருக்குது பாருங்க. அதனால் இனிமேல் நாளைக்கு தான் நம்ம க்ளீன் பண்ணணும். இன்னைக்கு க்ளீன் பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. காற்று வேறு ஒரு பக்கம் அடிக்குது. அதுக்கப்புறம் பார்ப்போம், இன்னைக்கு நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் முடிவு எடுக்க முடியும். சொல்ல முடியாது, திடீர்னு ஓனரம்மா என் பொண்ணு காரை கழுவு, அந்த காரை கழுவு, இந்த காரை கழுவுன்னு சொல்லுவாங்க. சொன்னால் நம்ம செஞ்சு தான் ஆகணும். சரி, பார்க்கலாம். ஸ்வீட்டை கொடுத்துட்டு நம்ம முடி வெட்ட முடியுதான்னு பார்ப்போம். நோம்புக்கு அதாவது பெருநாளைக்கு முன்னாடியே வந்து முடி வெட்டணும் முடி வெட்டணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு சரியான ஒரு டைம் கிடைக்கவே இல்லை. சரி, இன்னைக்கு வேலை இல்லையே அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அது வேலை கொடுத்துட்டாங்க. சரி, இப்போ ஸ்வீட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேறு எதுவும் வேலை வருதான்னு பார்க்கலாம். இங்கே தான் வந்தேன். இதான் ஸ்வீட் கடைன்னு பார்த்தா இது சலூனாக இருக்குது. இதுக்கு பக்கத்தில் உள்ள கடையான்னு பார்ப்போம். நான் நேற்று இங்கே தான் பார்க்கிங் பண்ணியிருந்தேன். இது சலூன் கடை ஓப்பனாக இருக்குது. இதுதான் ஸ்வீட் கடைன்னு நினைக்கிறேன். வாங்க, உள்ளே போகலாம். இதான் ஸ்வீட் கடை. பாருங்க, இது வந்து மைசூர்பா மாதிரி இருக்குது. கடலை பர்பி மாதிரி இருக்குது. இது எள்ளு மிட்டாய், இதுவும் கடலை மிட்டாய், அப்படி தான் இருக்குது.
Thank you.
நம்ம ஏரியாவில் பக்கத்தில் நம்ம எப்போதும் முடி வெட்டுற கடையில் முடி வெட்டுற கடை அடைச்சி கிடக்கு. இங்கே பாருங்க, பூ எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து கேந்தி பூன்னு சொல்லுவாங்க. அது ஒன்றும் இல்லை, இதை யாரும் பறிக்கவும் மாட்டாங்க, ஒன்றும் இல்லை. அதுக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் பிடுங்கி மொத்தமாக போட்டுருவாங்க. ஏன்னா இது ஒரு பார்க்க ஒரு அழகுக்கு அப்படியே வளர்ப்பாங்க. Don't touch under CCTV, அதை தொடக்கூடாதான் இதில் வேறு. சரி, அந்த பக்கம்தான் கடை இருக்குது. நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணி இங்கே போவோம். அதில் இருக்கான்னு பார்ப்போம். முடி வெட்டுற கடை. அது அமௌண்ட் எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரியல. நம்ம ஏரியாவில் 1 தினாரு.
இங்கே எவ்வளோ கேட்டுட்டு தான் முடி வெட்டணும். அதுக்கப்புறம் வெட்டினதுக்கப்புறம் 2 தினார் கொடுன்னா அப்புறம் 1 தினார் நமக்கு லாஸ் ஆயிரும். அதனால் கேட்டுகிட்டே கொடுப்போம். கார் வந்துகிட்டே இருக்கு. ரோட்டை கிராஸ் பண்ணி இன்றைக்கி வந்து அவ்வளோ கார் ஓட்டம் இல்லை, சுமாராக தான் இருக்குது. பெருனா அது மாட்டு வானத்தை பாருங்க, மழை கூறாப்பாக இருக்குது. அதாவது கொஞ்சம் போல் லைட்டாக லேசாக துவானம் தொளிச்ச மாதிரி தொளிச்சிட்டு போயிட்டு ஒரு 2 செகண்டு தான், அவ்வளோதான். அதோடு போயிட்டு இப்போ இனிமேல் வந்து இதே மாதிரி தான் ஃபுல்லாக மேகமூட்டமாக தான் இருக்கும் போல இருக்குது. இதான் முடி வெட்டுற கடை. இதாவது திறந்துருக்கா? ஆமாம், திறந்துருக்கு. ஆள் வேலை செய்கிற உள்ள. சரி, நம்ம போய் பார்ப்போம்.
2.5 தினார் கேட்காங்க. ஒரு 1.5 கொடுத்தாலும் ஓகேன்னு சொல்லலாம். அப்போ நம்ம ஏரியா தான் பெஸ்ட்டு. ஏன்னா பாருங்க, அங்கேயும் இங்கேயும் நான் அவர்கிட்ட கேட்க முடி மட்டும் வெட்டணும் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் 2.5 தினாருங்காரு. ஒரு தினார் எங்கே கிடக்கு, 2.5 தினார் எங்கே கிடக்கு? அதாவது 1.5 மடங்கு அதிகமாக இவங்க ரேட்டு கேட்குறாங்க. சரி, இவங்க என்ன ஸ்பெஷலாக வெட்ட போகிறாங்க? அதே கத்திரி அதே பிளேடு தான். நமக்கு அவசியம் இல்லை. 1.5 தினார் எக்ஸ்ட்ரா. 1.5 தினாருக்கு நான் இப்போ ஒரு மட்டன் பிரியாணி வாங்கி சாப்பிட்ருவேன். அதனால் நம்ம வந்து நாளைக்கு நம்ம ஏரியாலே வந்து கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஈவினிங் கூட அவங்க சில நேரம் திறந்தா திறக்கலாம், அப்போ கூட கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஓகே, நம்ம பொடி நிறையா இப்போ வீட்டுக்கு போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து காலையில் நமக்கு கொஞ்சம் நேரம் இருந்துச்சு. அப்போ நான் என்ன செஞ்சேன், போயிட்டு டக்குன்னு முடியை கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து அவங்க வீட்டுக்கு விசிட்டர் வராங்க போல இருக்குது. அதாவது இந்த பெருநாள் விருந்து கொடுப்பாங்க. அப்போ அந்த விசிட்டர் வராங்க. விசிட்டர் வேறு யாரும் இல்லை, அவங்க மருமகன் மகா அவங்க தான் வருவாங்க. அப்போ இந்த கார் பழைய கார் இருக்குது பாருங்க, இதை கொண்டு மைதானத்தில் விடுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மைதானத்தில் விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு காரை க்ளீன் பண்ணுற வேலை. அதுக்கப்புறம் கீழே வந்து கொஞ்சம் இந்த கார்பெட்லாம் விரிக்க சொன்னாங்க. அதாவது ஒரு சின்ன பேஸ்மெண்ட்டில் ஒரு சின்ன முடுக்கு மாதிரி இருக்குது. அந்த முடுக்கில் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கார்பெட்லாம் விரிச்சாச்சு. அதுக்கப்புறம் காரெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் விட்டாச்சு. விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹேர் கட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டு ஹேர் கட் பண்ணிட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு தினார் தான் நான் கொடுத்தேன். ஒரு தினாருங்கிறது நம்ம ஒரு காசுக்கு வந்து 270 ரூபா ஆச்சு. நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம அந்த கடையில் கேட்டோம். அந்த கடையில் வந்து 2.5 தினார் கேட்டாங்க. 2.5 தினாருங்கும் போது உங்களுக்கு 675 ரூபா ஆச்சு. கிட்டத்தட்ட 405 ரூபா வித்தியாசம் வருது.
அப்புறம் ஹேர் கட் பண்ணுற அதே மாதிரி தான் கத்திரியை பிடிச்சி சீப்பை வச்சு தான் கட் பண்ண போகிறாங்க. இருந்தாலும் அந்த கடையில் வந்து கூடுதலாக கேட்டாங்க. அந்த கடையில் ஏன் கூடுதலாக கேட்டாங்கன்னா, ஒருவேளை அது மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால அந்த கடைக்கு வாடகை ஒருவேளை கூடுதலாக இருக்கலாம்னு நினைக்கிறேன், தெரியலை என்னன்ட்டு. ஆனால் 2.5 தினாருங்கிறது அதிகம்தான். 675 ரூபா கொடுத்து முடி வெட்டுறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. மிஞ்சி போனால் 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே வேலை முடிஞ்சிடும். அப்போ நான் வந்து சரி அவ்வளோ ரூபா எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து காத்திருந்து இந்த கடையில் இன்றைக்கி வெட்டினேன். வெட்டியாச்சு, முடிஞ்சுது. இப்போ நமக்கு வேலை முடிஞ்சுது. குளிக்கலை. குளிக்கிறதுக்கு முன்னாடி தான் அவங்க வந்து ஃபோட்டோ கடையில் போயிட்டு ஃபோட்டோ பிரிண்ட் இருக்குது, நீ காசை பே பண்ணிவிட்டு அந்த பிரிண்டை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து நம்ம மேலே மாடிப்படி ஏறி போகக்கூடிய இடத்துல வந்து ஒரு சின்ன முடுக்கு மாதிரி இருக்குது. அந்த முடுக்கில் கொஞ்சம் தூசியாக இருந்துச்சு. சரி இன்னைக்கு தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் கார் பார்க்கிங்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் அவங்க ஃபோன் பண்ணி இந்த வேலையை கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த வேலையை முடிச்சுட்டு இந்த ஃபோட்டோவை கொண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் துணியெல்லாம் துவைச்சிட்டு குளிக்கணும்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம் வேறு எதுவும் வேலை வருதா இல்லை இது செய்ய முடியுதா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நீங்கள் Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை எப்போதும் போல் கொடுங்க. வாங்க இப்போ நம்ம ஃபோட்டோ வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன டியூட்டி வருதுன்னு வரிசையாக நம்ம பார்க்கலாம். இதுதான் ஸ்டூடியோ. சின்ன ஸ்டூடியோ தான், ரொம்ப பெருசெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி அவங்கள்ட்ட பெரிய மிஷின்லாம் கிடையாது, சிம்பிளாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜாப்ரியாவில் ஒரு 2-3 கடை இருக்குது. சரி வாங்க உள்ளே போகலாம். பாஸ்போர்ட் காப்பி 4 காப்பி வந்து 1.5 தினாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் 8 காப்பி வந்து 2.5 தினாராம். நான் வந்து அவங்க வந்து 4 தினாரம், அவங்க வந்து 4 காப்பி தான் கேட்டாங்க. 4 காப்பி வாங்கியாச்சு, 1.5 தினாரு பே பண்ணியாச்சு. இப்போ இதை கொண்டு போய் நம்ம வீட்டில் கொண்டு கொடுப்போம். நான் இங்கெல்லாம் 1.5 தினார் தான். 1.5 தினாரு, 2 தினாரு, 2.5 தினாரு இஷ்டம் போல், அதாவது இடத்த பொறுத்து. ஒரு மாதிரி அதிகமான மக்கள் ஏரியா இருக்கிறா இருந்தால் அங்கே கொஞ்சம் குறையா இருக்கும். கொஞ்சம் சிட்டி பகுதியாக இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ரேட்டு போகுது. 1 தினாருக்கு கூட 4 காப்பி கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு சில இடத்துல அப்படியும் இருக்குது. பாப்பா இந்த முடி வெட்டுற கதை மாதிரி தான். முடி வெட்டுறது பாருங்கள், 1 தினாருக்கு இருக்குது, 2.5 தினாருக்கு இருக்குது, அதுக்கு மேலேயும் இருக்கும். அது 2.5 தினாருக்கு வெட்டுற அளவுக்கு அங்கே பெரிய ஒன்றும் கடை, சோவான கடை கூட கிடையாது, சாதாரண கடை தான். அப்போ இதை விட கொஞ்சம் ஹை கிளாஸ் கடையெல்லாம் அப்போ எவ்வளோ வாங்குவாங்கன்னு பார்த்துக்கிடுங்க. ஓகே, நம்ம இப்போ வீட்டுக்கு போகலாம். இன்னைக்கு முடி வெட்டினது தப்பாக போச்சு போல இருக்கு. அதாவது இப்போ மணி எத்தனை? மணி 1:40 ஆச்சு. இன்னும் வரைக்குமே வந்து முடி வெட்டிட்டு குளிக்க முடியல. அங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சிட்டு தான் கிடக்கேன்.
என்ன பண்ணாங்க, முடி வெட்டிட்டு வந்ததுக்கப்புறம் போட்டோ வாங்கிட்டு வர சொன்னாங்க. போட்டோ வாங்க போனேன். போட்டோ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு முடி வெட்டலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது மறுபடியும் இன்னும் கொஞ்சம் போட்டோ இருக்கு, அதையும் போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரேடியா சொல்லாம 2 தடவை அலைஞ்சேன். அலைஞ்சிட்டு மறுபடியும் போய் போட்டோலாம் வாங்கிட்டு வந்தேன். அது வாங்கிட்டு வந்ததோடி அதுக்கப்புறம் விசிட்டர் வரக்கூடிய அந்த என்ட்ரன்ஸில் க்ளீன் பண்ணு அப்படின்னாங்க. அதையெல்லாம் க்ளீன் பண்ணேன். அதை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, காரத்துக்கு இங்கே விடு, இந்த காரத்துக்கு அங்கே விடுன்னாங்க. அதெல்லாம் செஞ்சாச்சு. மறுபடியும் போயிட்டு குளிக்கலாம்னு சொல்லி எல்லாம் ரெடி ஆகுறேன். மறுபடியும் ஃபோன் வருது. ஒவ்வொரு தடவையும் நான் குளிக்க ரெடி ஆகும்போது ஃபோன் வருது. மறுபடியும் மறுபடியும் கீழே கீழே வந்து காரை அங்கே விடவும் இங்கே விடவும் எல்லா வேலையும் பார்த்து முடிச்சாச்சு. முடிச்சிட்டு இப்போ வந்து ஃபைனலாட்டு என்ன சொல்லியிருக்காங்க, ஃபைனல்னு சொல்ல முடியாது. ஹத்தீனில் அவங்க அக்கா வீடு இருக்குது. அங்கே போய் சாப்பாடு வர்றவங்களுக்கு, விசிட்டருக்கு வர்றவங்களுக்கு சாப்பாடெல்லாம் அங்கே தான் ரெடி பண்ணுவாங்க. அங்கே வந்து அவங்க பெரிய கிச்சன் இருக்குது. அதுக்கப்புறம் வேலைக்கு 2 பணிப்பெண்கள் 2 பேர் இருக்காங்க. அதனால் தடபுடால் விருந்துன்னா அவங்க அக்கா வீட்டில் சொல்லிடுவாங்க. அவங்க அக்கா ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. காசு இவங்க கொடுத்துருவாங்க போல இருக்குது. அது அது அங்கே போய் இப்போ சாப்பாடெல்லாம் தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஹத்தீனுக்கு தான் போகிறேன். ஹத்தீனில் போயிட்டு சாப்பாடை நம்ம எடுத்துகிட்டு வருவோம். நான் இன்னும் சாப்பிடலை. சரி, எனக்கு ஃபஸ்ட்டு குளிக்கணும், துணி துவைக்கணும்னு பார்த்தேன். அதை செஞ்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. நேற்று ராத்திரி மோர் குழம்பு, அதுக்கப்புறம் சோறு இருக்குது, அதுக்கப்புறம் கீரை, இல்லைன்னா ஏதாவது முட்டைக்கோசு பொரியல் ஏதாவது வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கெல்லாம் இப்போ நேரம் போச்சு, பண்ண முடியாது. அதனால் இப்போ போயிட்டு சாப்பாடை வாங்கி வீட்டில் ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன டியூட்டி வருதுன்னு பார்ப்போம். வேறு ஏதாவது ஜூஸ் வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வா ஏதாவது சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. எது செஞ்சாலும் இன்னைக்கு ரெண்டு கலரும். அதுவும் போக ஒரு முக்கியமான இடையில இந்த கலவரப்பத்தில் ஒரு விஷயம் கூட நடந்துச்சு. அதை நான் அங்கே போயிட்டு நான் சொல்கிறேன் என்னன்ட்டு. வாங்க இப்போ போய் நம்ம சாப்பாடு வாங்குறதுக்கு உண்டான வேலையை பார்க்கலாம். அங்கே போய் சொல்கிறேன்னு சொன்னோம்ல, ஒன்றும் இல்லை. அவங்க வந்து நோம்பு நாளைக்கு பணம் தருவாங்க. அந்த பணம் தான் தந்தாங்க. இப்போ நமக்கு எவ்வளோ தந்தாங்கன்னா மொத்தம் 25 தினார் தந்திருக்காங்க. 3 5 ஒரு 10. அதாவது அவங்க சொல்லி தான் தந்தாங்க. இந்த 5 வந்து நான் வரத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் வந்து அந்த பில்டிங் பராமரிப்புக்காக வேண்டி கொஞ்ச நாள் வேலை பார்த்தாரு செக்யூரிட்டியாட்டு. அவருக்கு இந்த 5 தினாரு. அவர் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கார், பங்களாதேஷ்காரருக்கு. அவர் வந்து எப்போதும் இந்த மாதிரி கொடுப்பாங்க. அதனால் அவருக்கு 5 தினாரு. அதுக்கப்புறம் இந்த 2 5 தினார் யாருக்குன்னா நம்ம பிள்ளைக்கு. பிள்ளைகளுக்கு வந்து ஆளுக்கு 5 5 தினார் அப்படின்னு சொல்லி தந்தாங்க. அதாவது முதல்ல ஸ்டார்டிங்கில் அவங்க கேட்டாங்க, உனக்கு எத்தனை குழந்தைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன் 2 குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அதிலிருந்து அவங்க வந்து 2 குழந்தைகளுக்கும் 5 5 தினார் தந்துருவாங்க.
அப்போ அது 10 தினார் ஆச்சா. இந்த 10 தினாரு இது எனக்கு உள்ளது. மொத்தம் 25 தினார். இதில் 5 போனால் 20 தினார் அப்போ நமக்கு வரவு. அப்போ இதுக்கு முன்னாடி ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ஒரு 20 தினார் தந்தாங்க. இப்போ 20 20 40 ஆச்சு. 40 தினாருக்கு இந்தியா மதிப்புப்படி 10,800 ஆச்சு. அடுத்தது இனிமேல் ஹஜ் பெருநாளைக்கு 5 தினார் இல்லை 10 தினார் தந்தா உண்டு, இல்லைன்னா இல்லை. அவ்வளோதான், இதோடி முடிஞ்சது. இனிமேல் அடுத்த வருஷம் தான் நோம்பில் தான் அடுத்த பணம் வரும். இடையில வந்து காப்பி குடிக்க 1 தினாரோ 2 தினாரோ 10 பைசா கிடைக்காது. அது இதோடி சரி. ஆனால் மற்ற வீட்டில் வந்து கொடுப்பாங்க. அதாவது அவங்க இடையில ஏதாவது ஒரு சமயத்தில் சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் செலவுக்கு 5 தினார் அப்படி அவங்க இஷ்டம் போல் மீதி கடைக்கு போயிட்டு வந்தால் மீதி சில்லறையை நீ வச்சுக்கோம்பாங்க. அப்படியெல்லாம் கிடைக்கும். ஆனால் நம்ம வீட்டில் இது மட்டும்தான். இதுக்கப்புறம் இனி ஹஜ் நாளைக்கு அப்படி இல்லைன்னா நேராக அடுத்த வருஷம் நோம்புக்கு தான் பார்க்கணும். அடுத்த வருஷம் நோம்புக்கு நான் எங்கே இருக்கேன்னு தெரியாது. சரி பார்க்கலாம். இப்போ நம்ம சாப்பாடு வாங்குற இடத்துக்கு இப்போ நம்ம வந்தாச்சு. அவங்க அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ சாப்பாடை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் போகலாம். நான் 2 குழந்தைகள்னு சொன்னது தப்பாக போச்சு போல இருக்கு. ஒரு 4-5 குழந்தைகள் இருக்குன்னு சொன்னால் கூட 15 தினார் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சும்மா சொன்னேன். சரி ஓகே, இப்போ நம்ம சாப்பாடு வாங்கலாம். விருந்து பெரிய விருந்து போல இருக்கு. டிக்கி ஃபுல்லா வந்து வச்சாச்சு. அது போக ஃப்ரண்ட் சீட்டு பேக் சீட்டு எல்லா இடமும் ஃபுல் பண்ணியாச்சு. பஃபே சிஸ்டம் மாதிரி நமக்கு எவ்வளோ தேவையோ எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிடணும். ஒரு 3 இதில் மட்டும் சால்னா இருக்கு, அதை மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை மட்டும் ஃப்ரண்ட் சீட்டு பேக் சீட்டு எல்லாம் கீழே வச்சுட்டேன் பாதுகாப்பாட்டு. அதுக்கப்புறம் பின்னாடி எல்லாம் ரைஸ் இருக்கும் போல இருக்கு. ஆனால் நிறைய விருந்து, அதாவது நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே சாப்பாடும் நிறைய இருக்கு. அதே மாதிரி இப்போ வீட்லேயுமே வந்து இந்த காரை பார்க் பண்ணுறதுக்கு அவங்க ப்ரைவேட்டாட்டு ஆள் வேற சொல்லியிருக்காங்க. அவங்க வேற வந்திருக்காங்க, 2 பேர் இருக்காங்க. அதாவது கார்கள் வந்து ஒரு வீட்டு முன்னாடி வந்து அதிகமான கார்கள் விட முடியாது. அப்படிங்கும்போது அந்த காரை எடுத்து கொண்டு போய் மைதானத்தில் விட்டுட்டு வருவாங்க. அதுக்கு அவங்களுக்கு தனியாட்டு ஒரு சம்பளம் மாதிரி பேசி அந்த ஃபங்க்ஷன் முடிய தட்டியும் அவங்க இருப்பாங்க. இருந்து அவங்களுக்கும் சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். சாப்பாடு கொடுப்பாங்க, டீ காப்பி கொடுப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. அவங்க வரக்கூடிய விசிட்டர்கிட்ட கார் சாவியை வாங்கி அந்த காரை எடுத்து கொண்டு போய், அது எந்த விதமான காராக இருந்தாலும் சரி, அந்த காரை எடுத்து கொண்டு போய் நம்ம மைதானத்தில் விட்டுட்டு வந்து அந்த சாவியை அவங்க வந்து வச்சிருக்கணும் பத்திரமாட்டு. அதே மாதிரி அவங்க திரும்ப வரும்போது அதே மாதிரி காரை மைதானத்துல இருந்து எடுத்துட்டு வந்து வீட்டு வாசல்ல நிப்பாட்டி சாவியை கொடுத்தோம்னா அவங்க விசிட்டர் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கு. அப்ப அந்த ஆட்களும் 2 பேர் வந்திருந்தாங்க. சரி, இப்ப நம்ம வீட்டுக்கு போயிட்டு சாப்பாடை வச்சுட்டு நம்ம கதை என்னங்கிறத பார்க்கலாம்.